அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் PGTRBக்கு தேவையான ஆவர்த்தன அட்டவணை மற்றும் அவற்றின் பண்புகளை குறித்து நாம் கேள்வி பதில் வாயிலாக பார்க்க போகிறோம்.
முதல் கேள்வியானது, an excess of cold water was added to 0.3 mole of chloride of third period of the periodic table. தனிம வரிசை அட்டவணையிலிருந்து மூணாவது பீரியட்ல இருக்கிற ஒரு எலமெண்ட்னுடைய குளோரைடு, அது கூட என்ன சேர்க்கிறாங்கன்னா வாட்டர் சேர்க்கிறாங்க. அப்படி வாட்டர் சேர்த்ததுக்கு அப்புறம் என்ன கிடைக்குதா, 0.6 mole of HCl form ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த மூன்றாவது வரிசையில இருக்கிற அந்த காம்பவுண்ட் சேர்மமானது என்னவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதை நாம இப்ப பார்த்துடலாம். இப்ப பாத்தீங்கன்னா MgCl2 கூட நம்ம வாட்டர் சேர்த்தோம்னா என்ன நடக்கும் அப்படின்னா அது நமக்கு HCl கொடுக்க போறது கிடையாது. அடுத்ததா AlCl3 கூட வாட்டரை சேர்க்கிறோம் அப்படின்னு சொன்னா நமக்கு 3 moles of HCl கொடுக்கும். அடுத்ததா PCl5 அது கூட நம்ம வாட்டரை சேர்த்தோம்னு சொன்னா நமக்கு POCl3யும் அடுத்ததா 2 moles of HCl கொடுக்கும். SiCl4 silicon tetrachloride water கூட கம்பைன் ஆச்சுன்னு சொன்னா நமக்கு 4 moles of HCl கிடைக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா MgCl2 HCl நமக்கு தரப்போறது கிடையாது. அப்போ அதை நாம ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மூணு பேர்ல AlCl3, phosphorus pentachloride, அடுத்ததா SiCl4, இவங்க எல்லாருமே எங்க தான் இருக்கிறாங்கன்னா மூணாவது வரிசையில தான் இருக்கிறாங்க, மூணாவது பீரியட்ல தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மூணு பேர்ல யாரு 0.6 மோல், 0.3ல இருந்து 0.6 மோலை தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். AlCl3 1:3 அப்படின்ற மோல் ரேஷியோல என்ன பண்ணுதுன்னா நமக்கு HCl தருது. அதாவது AlCl3 என்ன கொடுக்கும்னா, சப்போஸ் நாம் அதை 0.3 மோல் எடுத்துக்கிறோம்னு சொன்னா அது நமக்கு HCl எவ்வளவு தரணும்னா 0.9 மோல் HCl கொடுக்கணும்.
ஆனா என்ன கொடுக்கல, அப்படி அது கொடுக்கல. ஸோ AlCl3 நாம எடுத்துக்க வேண்டாம். ஆனா PCl5 பாருங்க, PCl5 ஒருவேளை நம்ம 0.3 எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எவ்வளவு கொடுக்கணும், 0.6 மோல் தான் கொடுக்கணும். அதனால PCl5 நாம கவனத்துல எடுத்துக்கொள்ள வேண்டும். SiCl4 நாம ஒருவேளை 0.3 எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, மோல் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அது 4 மோல்ஸ் HCl கொடுக்குதுன்னா 1.2 மோல் HCl அது நமக்கு கொடுத்துருந்துருக்கணும். ஆனா நமக்கு தேவையானது 0.6 மோல் HCl தான். அப்ப SiCl4 நாம ரிமூவ் பண்றோம். அப்ப PCl5 நம்ம கவனத்தில் எடுத்துக்கொண்டோம். அது மட்டும்தான் நமக்கு என்ன கொடுக்குது, 1:2, அதாவது 0.3 அப்படின்ற PCl5 0.6 mole அப்படின்ற HCl நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த கேள்வி உங்களுக்கு புரிந்திருக்கிறது என்று நம்புகிறேன். அடுத்த கேள்விக்கு நாம போகலாம். இங்க பாருங்க, அடுத்த கேள்வியானது R அப்படின்ற ஒரு எலமெண்ட்னுடைய குளோரைடு, அது ஒருவேளை RCl இருக்கலாம், RCl2 இருக்கலாம், RCl3 இருக்கலாம், சரிங்களா, RCl5 கூட இருக்கலாம். அது வந்து ஒரு லிக்யூட், அதனுடைய பாயிலிங் பாயிண்ட் 76 டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்றாங்க. இப்ப என்ன செய்யறாங்கன்னா அந்த குளோரைடை எடுத்துக்கிறாங்க. நான் சொல்லியிருக்கிறேன், அது எப்படி இருக்கலாம்னா RCl இருக்கலாம், RCl2 இருக்கலாம், அல்லது RCl3 எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா 0.01 மோல் ஆஃப் அந்த பர்டிகுலர் குளோரைடு, அந்த RClN வச்சுக்கலாம். இந்த RClN எடுத்து என்ன பண்றாங்க, வாட்டர்ல மிக்ஸ் பண்ணும் பொழுது நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குது. அந்த சொல்யூஷனுடைய concentration 100 ml of 0.3 molar solution. அதாவது அந்த கிடைக்கிற சொல்யூஷன் நம்ம என்ன பண்றோம்னு சொன்னா 0.3 மோலார் 100 ml silver நைட்ரேட்டோட சேர்த்து என்ன பண்றோம், நாம அதை நாம ட்ரீட் பண்ணும் பொழுது கம்ப்ளீட்டா பிரிசிபிடேஷன் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த R அப்படின்ற ஒரு எலமெண்ட் என்ன குரூப்பா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். பாருங்க, 0.01 மோல் குளோரைடு, அது RClN வச்சுக்கலாம். இப்ப அது வந்து எவ்வளவு வேணாலும் நமக்கு குளோரைடை கொடுத்துருக்கலாம். ஆனா ஒரு குளோரைடுக்கு ஒரு Ag+ போதும் ஒரு நிலையான வீழ்படிவை உண்டாக்குவதற்கு. சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கிட்ட இருக்கிற அந்த சில்வர் குளோரைடு, சாரி சில்வர் நைட்ரேட்னுடைய அந்த கான்சென்ட்ரேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா 100 ml of 0.3 molar, அதாவது மோல் பர் லிட்டர். அப்ப பாத்தீங்கன்னா 1000 பாருங்க, 0.3 மோலார்னா என்ன அர்த்தம்னா 1000 ml contains 0.3 moles. அப்படின்னா 100 ml எவ்வளோ இருக்கும்? 100 ml எவ்வளோ இருக்கும்னா 0.03 moles Ag plus இருக்கும். பாருங்க, அப்ப ஒரு RCl3 இருக்குன்னு சொன்னா நமக்கு என்ன செய்யும்? 3 Cl minus வெளியிடும். அப்ப பாத்தீங்கன்னா 0.01 mole RCl3 நமக்கு 0.03 mole chloride என்ன பண்ணணும்? வெளியிடணும். அவ்வாறாக வெளியிடப்படுகிற அந்த 0.03 mole Cl minus அதே 0.03 mole Ag plus உடன் வினை புரிந்து என்ன செய்யணும்? நமக்கு கம்ப்ளீட் பிரிசிபிடேஷனை கொடுக்க வேண்டும். அதனால ஒருவேளை நம்ம RCl2வா எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா என்னவா இருக்கலாம்? நமக்கு வந்து 0.03 Ag plus என்ன பண்ண முடியாது? ரியாக்ட் பண்ண முடியாது, பிரிசிபிடேஷன் கொடுக்க முடியாது. RCl3 எடுத்துக்கிட்டா மட்டும்தான் என்ன பண்ண முடியாது? பிரிசிபிடேஷனை கொடுக்க முடியும். அப்ப RCl3 form பண்ணக்கூடிய அந்த எலமெண்ட் எத்தனாவது குரூப்ல இருக்க முடியும்னா தேர்டு குரூப்ல தான், சாரி தேர்டு பீரியட்ல தான் என்ன பண்ண முடியும்? இருக்க முடியும். ஆகவே இதுல ஆப்ஷன் சி அதுதான் சரியான ஒரு ஆன்சராக இருக்க முடியும். நாம இப்ப அடுத்த கேள்வி பார்க்கலாம். What is not the trend from left to right across the elements of the period of the third period of the periodic table? இப்ப இதுல 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. இந்த 4 ஸ்டேட்மெண்ட்ல லெப்ட்ல இருந்து ரைட்டு போகும் பொழுது, அதுவும் தேர்டு பீரியட்ல லெப்ட்ல இருந்து ரைட்டு போகும் பொழுது என்ன ப்ராப்பர்ட்டி வந்து நமக்கு காணப்படாது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. என்ன ப்ராப்பர்ட்டி காணப்படாதுன்னு சொன்னா இப்ப பாருங்க, ரேடியை ஆஃப் ஆட்டம் டிக்ரீஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு சரியான ஸ்டேட்மெண்ட். அப்ப இந்த ப்ராப்பர்ட்டி காணப்படும். அடுத்ததா the oxides of element change from basic to acidic, இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு காணப்படும். அடுத்ததா melting points of the elements decrease steadily, melting point of elements decrease steadily, இந்த பாயிண்ட்டும் நமக்கு காணப்படும். அடுத்ததா பாத்தீங்கன்னா the compounds of elements change from ionic to covalent, இந்த ப்ராப்பர்ட்டி காணப்படாது. ஏன் அப்படின்னு சொன்னா இது பாத்தீங்கன்னு சொன்னா லெப்ட்ல இருந்து ரைட்டு போக போக அந்த எலக்ட்ரோநெகட்டிவிட்டி கேரக்டர் அதிகமாகும், எலக்ட்ரானை வாங்குகிற தன்மை அதிகமாகிவிடும். அதனால நமக்கு என்ன பண்ண முடியாது, அங்க அப்படியே கோவேலண்ட் காம்பவுண்ட் மட்டும்தான் ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒன்றும் அவசியம் கிடையாது. அதனால இந்த நான்காவது பாயிண்ட் ஒரு தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். நாம அடுத்த கேள்விக்கு போகலாம்.
அடுத்ததா பாருங்க, metal ions with high polarizing ability are less likely to form stable ionic peroxide or ionic compound வச்சுக்கலாம். ஹை போலரைசிங் எபிலிட்டி ஒரு கேட்டையானுக்கு தான் ஹை போலரைசிங் எபிலிட்டி இருக்கும். ஒரு கேட்டையான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மால் சைஸா இருக்குன்னா, ஒரு கேட்டையான் ரொம்ப ஸ்மால் சைஸ் இருக்குது அப்படின்னு சொன்னா அது என்ன பண்ணும், அதனுடைய போலரைசிங் பவர் அதிகமா இருக்கும். போலரைசிங் பவர்னா என்ன அப்படின்னா, ஆனையான என்ன பண்ணலாம், அது தன் பக்கமாக நோக்கி இழுத்து அதனுடைய அந்த அயனி தன்மையை மாற்றி அதை என்ன பண்ணும், சகப்பிணைப்பு தன்மை கொண்ட ஒரு காம்பவுண்டாக மாற்றக்கூடிய தன்மைக்கு பேர் தான் அது போலரைசிங் எபிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்றது. இதை வந்து நாம partial ionic character of covalent compounds அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக்ல நாம பார்க்கலாம். சரிங்களா? இப்ப A+ அப்படின்றது ஸ்மால் சைஸ் ஆயிருச்சுன்னா போலரைசிங் பவர் அதிகமா இருக்கும். அப்படி போலரைசிங் பவர் அதிகமா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த கொடுக்கப்பட்டிருக்கிற காம்பவுண்டு சகப்பிணைப்பு தன்மை கொண்ட காம்பவுண்டாக மாறுவது மிகவும் சாத்தியம் அதிகமாக இருக்கும். இப்ப பேரியம் பார்த்துக்கலாம். பேரியம் எடுத்துக்கலாம். Barium 2+, caesium 2+, sodium plus, magnesium 2+ அப்படின்ற நாம எடுத்துக்கலாம். Barium 2+, caesium plus, Mg 2+, sodium plus. இப்ப மெக்னீசியம் 2+, பேரியம் 2+, இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த ரேடியஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா மெக்னீசியம் 2+ ரொம்ப ரொம்ப கம்மியான ரேடியஸ் தேன் பேரியம் 2+. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சீசியம் பிளஸ் அதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு, யாரை விட, சோடியம் பிளஸை விட. அப்ப சைஸ் ரொம்ப குறைவா இருக்கிற ரெண்டு கேட்டையானா நம்ம என்ன பண்ணணும், சூஸ் பண்ணணும். மெக்னீசியம் 2+ சூஸ் பண்ணிக்கலாம், இங்க சோடியம் பிளஸ் சூஸ் பண்ணிக்கலாம். சீசியம் பிளஸுக்கும் பேரியம் 2 பிளஸுக்கும் சைஸ் அதிகம்ன்றதுனால அதுக்கு போலரைசிங் பவர் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
இப்போ நம்ம அடுத்த கேள்வி பார்க்க போகிறோம். இந்த அடுத்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா போலரைசிங் எபிலிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்டை சொல்கிறாங்க. போலரைசிங் எபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் ஒரு சிறிய அயனி ஆரம் கொண்ட ஒரு கேட்டையான் மிகவும் பெரிய அயனி ஆரம் கொண்ட ஒரு ஆனையானை அதனுடைய சைஸை வந்து வேறுபடுத்தி காண்பித்து வேறுபடுத்தி அதை அயனி பிணைப்பிலிருந்து சகப்பிணைப்பு சேர்மமாக மாற்றுவது. எதற்கு பெயர் தான் என்னன்னா போலரைசிங் எபிலிட்டி. இந்த போலரைசிங் எபிலிட்டி அப்படின்றது கேட்டையானுடைய சைஸு குறைய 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 அந்த போலரைசிங் எபிலிட்டி அதிகமாகிட்டே இருக்கும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 4 பேர் கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு வந்து அந்த போலரைசிங் எபிலிட்டி ரொம்பவும் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக ஸ்டேபிள் பெராக்சைடை எது கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாருங்களேன், இப்போ ரெண்டு விதமான கேட்டயான்ஸை நம்ம பார்க்குறோம். பேரியம் 2+, ஏன்னா பேரியம் பேரியம் 2+ தான் ஃபார்ம் பண்ண முடியும். சீசியம் சீசியம் ப்ளஸ்ஸை ஃபார்ம் பண்ண முடியும். மெக்னீசியம் மெக்னீசியம் 2+ ஃபார்ம் பண்ணும். சோடியம் சோடியம் ப்ளஸ்ஸை ஃபார்ம் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் barium 2+, magnesium 2+ alkaline earth metals. அப்போ மெக்னீசியம் 2+க்கு ரொம்பவும் குறைவான ஒரு அயனி ஆரம் இருக்கும். பேரியம் 2+க்கு மிகவும் அதிகமான அயனி ஆரம் இருக்கும். சோடியம் ப்ளஸ்ஸுக்கு மிக குறைவான அயனி ஆரமும் சீசியம் ப்ளஸ்ஸுக்கு மிகவும் அதிகமான அயனி ஆரமும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா யாருக்கு அயனி ஆரம் குறைவோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த போலரைசிங் எபிலிட்டி அதிகமாக இருக்கும். அப்போ பேரியம் 2+ஐயும் சீசியம் 2+ஐயும் நம்ம என்ன பண்ணிடலாம், இப்போவே நாம் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ அடுத்ததா இந்த மெக்னீசியம் 2+ மற்றும் சோடியம் ப்ளஸ் இவங்க ரெண்டு பேரில் யாருக்கு போலரைசிங் எபிலிட்டி அதிகம் அப்படின்னு சொல்லி பார்த்தா யாருக்கு சார்ஜ் அதிகமோ, பாசிட்டிவ் சார்ஜ் யாருக்கு அதிகமோ அவங்களுக்கு தான் போலரைசிங் எபிலிட்டி அதிகமாக இருக்கும். அப்படி போலரைசிங் எபிலிட்டி யாருக்கு அதிகமாக இருக்குதோ அவங்க தான் என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்கு தான் ஹை போலரைசிங் எபிலிட்டி இருக்கும். ஆகவே மெக்னீசியம் அப்படின்ற எலமெண்ட் தான் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். அடுத்ததாக இந்த கேள்வி பாருங்க. Aqueous chlorine is added to aqueous sodium bromide and the mixture is shaken with an equal volume of trichloroethane. இந்த நான்கு அப்சர்வேஷன்ஸில் எந்த அப்சர்வேஷன் நமக்கு தென்படும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்க, ஏற்கனவே நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு சொன்னால் சோடியம் புரோமைடு சொல்யூஷன் இருக்குது. சோடியம் புரோமைடு சொல்யூஷனுடைய கலர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கலர்லெஸ், Br- கலர்லெஸ்ஸாக இருக்கும். ஏக்குவஸ் Br- bromide கலர்லெஸ்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாம் அதுக்கிட்ட குளோரினை சேர்க்க போகிறோம். ஏக்குவஸ் குளோரின், வெறும் குளோரின் என்ன பண்ண போகிறோம், நம்ம தண்ணியில் கலந்து அதில் சேர்க்க போகிறோம். அப்படி தண்ணியில் கலந்து நாம் சேர்க்கும் பொழுது குளோரினுடைய ரியாக்டிவிட்டி ரொம்ப அதிகம். அப்போ குளோரினுடைய ரியாக்டிவிட்டி ரொம்ப அதிகம்னு சொல்லும் பொழுது என்ன பண்ணோம்னா குளோரின் Cl- மாறுவதற்கும் Br- புரோமினா மாறுவதற்குமான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அப்போ புரோமினுடைய கலர் என்னன்னு பாருங்க, ரெட் ஆரஞ்சு வாலட்டைல் லிக்விட், எளிதில் ஆவியாகக்கூடிய ஒரு ரெட் ஆரஞ்சு லிக்விட் தான் புரோமின். ஸோ அடுத்ததா என்ன செய்கிறாங்கன்னா ட்ரைக்ளோரோ ஈத்தேன் அப்படின்ற ஒரு லிக்யூட் அங்கே எடுத்துக்கிறாங்க. ஏன் ட்ரைக்ளோரோ ஈத்தேன் அப்படின்ற லிக்யூட் அங்கே எடுத்துக்கிறாங்கன்னா, இந்த ட்ரைக்ளோரோ ஈத்தேன் அப்படின்ற லிக்யூடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு ஆர்கானிக் சால்வெண்ட். இந்த ஆர்கானிக் சால்வெண்ட்டை என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்துக்கிறாங்க. அப்படி எடுத்துக்கொள்ளும் பொழுது கவனிங்க, புரோமின் இந்த ஏக்குவஸ் மீடியத்தில் தான், ஏக்குவஸ் லேயரில் தான் என்ன பண்ணும், அது டிசால்வ் ஆகும். ஆனால் அது என்ன பண்ணாதுன்னு சொன்னால் இங்கே இருக்கிற அந்த ஆர்கானிக் லேயரில் அது டிசால்வ் ஆகாது. மிகவும் குறைந்த அளவு தான் என்ன பண்ணும், அது டிசால்வ் ஆகும். அதனால் இந்த கலர்லெஸ் லேயர் அப்படின்னு சொல்கிறது ட்ரைக்ளோரோ ஈத்தேன், ரெட் ப்ரௌன் லேயர்ன்றது புரோமின். சரிங்களா? அப்போ இந்த கேள்வி உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். ஸோ ஆப்ஷன் டி தான் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். இந்த கேள்வி பாருங்க. A compound A reacts in the following ways. A இதான் வந்து காம்பவுண்ட் ஏ. இந்த காம்பவுண்ட் ஏ பார்த்தீங்கன்னா பேரியம் குளோரைடு கூட ரியாக்ட் பண்ணி ஒயிட் பிரிசிபிட்டேட்டை கொடுக்குது. அடுத்ததா அது என்ன செய்யுதுன்னு சொன்னால் NH3 கூட அந்த பிரிசிபிட்டேட் நாம் டிசால்வ் பண்ணும் பொழுது நமக்கு கலர்லெஸ் சொல்யூஷன் கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அயோடைடு கூட ரியாக்ட், ஏ வந்து பொட்டாசியம் அயோடைடு கூட ரியாக்ட் பண்ணும் பொழுது பேல் எல்லோ பிரிசிபிட்டேட் கிடைக்குது. அது அம்மோனியாவில் கரைக்கப்படும் பொழுது அந்த பிரிசிபிட்டேட்டு அம்மோனியாவில் கரைவதில்லை. அப்படின்னா இங்கே இருக்கிற அந்த ஏ வந்து யாராக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஏ வந்து ஏக்குவஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இங்கே இருக்கிற 4 பேரில், இங்கே இருக்கிற 4 சேர்மங்களை எடுத்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க தண்ணியில் கரைத்து வச்சிருக்கிறாங்க. தண்ணியில் கரைச்சி வச்சிருக்கிறாங்க. அதில் பேரியம் குளோரைடை போடும் பொழுது இப்போ ஒருவேளை நாம் என்ன பண்ணலாம்னு சொன்னால் AgNO3 எடுத்துக்கலாம். ஏ என்ற இடத்துல AgNO3 எடுத்துக்கலாம். AgNO3 barium chloride கூட ரியாக்ட் பண்ணும்போது நமக்கு AgCl கிடைக்கும். சரிங்களா? அதே AgNO3 நம்ம பொட்டாசியம் அயோடைடு கூட சேர்ந்து ரியாக்ட் பண்ண வைக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கலாம், பேல் எல்லோ AgI கிடைக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ இதான் என்னது, AgNO3 என்ன பண்ணும், தண்ணியில் கரையும். ஏன்னா all nitrates are soluble in water. அப்போ இந்த AgCl கூட நம்ம அம்மோனியா போடும்பொழுது அம்மோனியாவில் கரைக்கும் போது அந்த AgCl என்ன பண்ணிடும், நமக்கு கரைஞ்சிரும். ஆனால் பொட்டாசியம் அயோடைடு பார்த்தீங்கன்னா நமக்கு கரையாது, அம்மோனியாவில் கரையாது. சரிங்களா? இப்போ Ag2SO4 நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் Ag2SO4 silver sulphate தண்ணியில் கரையாத ஒரு பொருள். அப்போ இதை நம்ம ஏக்வஸ் ஃபார்மில் எடுத்துக்கிறோம் அப்படின்றது ஒரு தவறான ஒரு தகவல். அப்போ Ag2SO4 அந்த இடத்துல வாய்ப்பு கிடையாது. லெட் நைட்ரேட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட்ரேட்டு சாலிபிள் தான், ஆனால் let chloride form ஆகுது பார்த்தீங்களா? அந்த இடத்துல let chloride வந்து நாம் ஹாட் வாட்டரில் போட்டாலும் என்ன பண்ணிடும், அது இம்மீடியட்டாக டிசால்வ் ஆகிடும். அப்போ அதை கரைக்கிறதுக்கு அம்மோனியா தேவையில்லை. அதனால் இந்த ஆப்ஷனும் தவறான ஒரு ஆப்ஷன் தான். லெட்டு சல்ஃபேட் வந்து ஏற்கனவே அது பிரிசிபிட்டேட்டாக தான் இருக்கும். அதை நாம் எடுத்து என்ன செய்ய முடியாதுன்னா இந்த இடத்துல நாம் யூஸ் பண்ண முடியாது. ஆகவே AgNO3 தான் நமக்கு சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். அடுத்தது நம்ம இந்த கேள்விக்கு வருவோம். இந்த மாதிரி ஒரு யூ ஷேப்டு ஒரு டியூப் எடுத்துக்கிறோம். அந்த டியூப்பில் ஒரு 3 கம்பார்ட்மெண்ட்டை நம்ம உருவாக்குறோம். அந்த 3 கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு கம்பார்ட்மெண்ட் என்னன்னு சொன்னால் KBr, அதாவது KBr அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பஞ்சில் நம்ம நினச்சி அதை நம்ம நடுவில் சொருகிறோம். அதான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றாவது இரண்டாவதுக்கு நடுவில் இருக்கிற அந்த பகுதி. இரண்டாவதுல வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பொட்டாசியம் அயோடைடு எடுத்து நம்ம அங்கே வைக்கிறோம். அடுத்ததாக பொட்டாசியம் குளோரைடு எடுத்து நம்ம அந்த இடத்துல வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம குளோரின் கேஸை உள்ளார அனுப்புகிறோம். அந்த குளோரின் கேஸை உள்ளார அனுப்பும்போது பொட்டாசியம் புரோமைடு கூட அந்த குளோரின் கேஸினுடைய வினை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் கவனிங்க, Br- நம்ம கையில் இருக்குது. அடுத்ததாக குளோரின் அங்கே வரும் பொழுது குளோரினுடைய ரியாக்டிவிட்டி அதிகம் அப்படின்னு சொல்லி நான் போன கேள்வியில் சொல்லியிருந்தேன். அப்போ குளோரினுடைய ரியாக்டிவிட்டி அதிகம்னு சொன்னால் அது என்ன பண்ணலாம், Br மைனஸை Br2வாக மாற்றக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்போ நமக்கு இந்த KBRஐ தாண்டின உடனே இந்த ரெண்டாவது கம்பார்ட்மெண்ட்டில் நமக்கு என்ன இருக்கும்னு சொன்னால் Br2 கிடைச்சிரும். அதாவது ரெட் ஆரஞ்சு வேப்பர்ஸ் கிடைச்சிரும். இந்த ரெட் ஆரஞ்சு வேப்பர்ஸ் Br2 ஆனது பொட்டாசியம் அயோடைடு கூட போயிட்டு அது ஒன்றாக கலக்கும் பொழுது I minus வந்து ரியாக்டிவிட்டி அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். ஆனால் அயோடினுடைய ரியாக்டிவிட்டி மிக குறைவாக இருக்கும். சரிங்களா? அப்போ எப்பயுமே பாருங்கள், ஒரு ரியாக்டிவிட்டி அதிகமாக இருக்கிற ஒரு பொருளை எடுத்து அல்லது ரியாக்டிவிட்டி கம்மியாக இருக்கிற ஒரு பொருளை எடுத்து நாம் அதை ஒரு வேதிவினைக்கு உட்படுத்திட்டோம்னு சொன்னால் அது என்ன பண்ணும், முன்பு இருந்ததை காட்டிலும் அதிகமான ஒரு ரியாக்டிவிட்டியோடு இருக்கும். அந்த மாதிரி தான் அயோடின். அயோடின் வந்து என்ன பண்ணுதுன்னு அவ்வளோ சீக்கிரம் எலக்ட்ரானை வாங்காது. எலக்ட்ரானிகட்டிவிட்டி அதிகம் தான், ஆனால் என்ன பண்ணாது, அவ்வளோ சீக்கிரம் எலக்ட்ரானை வாங்காது. ஆனால் என்ன பண்ணிடும், யாராவது எலக்ட்ரானை கேட்டால் கொடுத்துரும். அதனால தான் I- வந்து என்ன சொல்லுவோம், நாம ரெடியூசிங் ஏஜென்ட்னு சொல்லுவோம். அப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஐ வந்து ஐ மைனஸாக இருக்குது, புரோமின் என்ன பண்ணும், நியூட்ரலாக இருக்குது. இப்போ புரோமின் கிட்ட வரும்போது என்ன பண்ணும், இந்த ஐ ஆனது புரோமினுக்கு என்ன பண்ணிடும், எலக்ட்ரானை கொடுத்து அதை Br மைனஸாக ரெடியூஸ் பண்ணிடும். ஆனால் ஐ என்ன பண்ணிடும், I2வாக மாறிடும். அப்போ இந்த இடத்துல ஒரு பர்பிள் கலர் கேஸ் நமக்கு ஃபார்ம் ஆகும். அந்த பர்பிள் கலர் கேஸ் என்னன்னு சொன்னால் அயோடின்.
இப்போ இந்த அயோடின் என்ன செய்யுதுன்னா நேராக அடுத்த KCl இருக்கிற ஒரு இடத்துக்கு போகுது, அதாவது Cl- இருக்கிற இடத்துக்கு போகுது. சரிங்களா? இப்போ Cl- ரியாக்டிவிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா மிக குறைவாக தான் இருக்கும். ஆனால் Cl2 reactivity அதிகமாக இருக்கும். அப்போ Cl2 reactivity அதிகம்ன்றதுனால தான் என்ன பண்ணுது, அது Cl- மாறுகிறது. இப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், I2வை கொண்டாந்து வைக்கிறோம். அதுக்கு பக்கத்தில் I2வை கொண்டு வந்து வைக்கும் பொழுது I2 என்ன சொல்லுன்னா, எனக்கு ரியாக்டிவிட்டி குறைவு தானே, அதனால் நான் என்ன பண்ண முடியாது, எலக்ட்ரானை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ இந்த இடத்துல எந்த ரியாக்ஷனும் நடக்க போகிறது கிடையாது. அப்போ கம்பார்ட்மெண்ட் 4ல் நமக்கு திரும்பவும் என்னதான் இருக்கும், அதே பர்பிள் கலர் அயோடின் தான் இருக்கும். அப்போ கம்பார்ட்மெண்ட் 1ல் Cl2 இருக்கும், கம்பார்ட்மெண்ட் 2ல் Br2, compartment 3ல் I2, compartment 4ல் again I2 தான் இருக்கும். ஸோ இந்த கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த கேள்விக்கு நம்ம போகலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா PQRST அப்படின்ற ஒரு 5 உலோகங்களை கொடுத்துருக்குறாங்க. இந்த 5 உலோகங்களிலிருந்து டிரான்சிஷன் மெட்டல்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்மளை கண்டுபிடிச்சி சொல்ல சொல்கிறாங்க. பாருங்க, அதுக்கு முன்னாடி நாம் ஒரு சில விஷயங்களை நம்ம இந்த இடத்துல ரீகால் பண்ணிடுவோம். டிரான்சிஷன் எலமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய டென்சிட்டி எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும். அடுத்ததாக அவங்களுடைய மெல்டிங் பாயிண்ட்டும் எப்படி இருக்குன்னா அதிகமாக தான் இருக்கும். மூன்றாவது காரியம், இந்த டிரான்சிஷன் மெட்டல்ஸினுடைய கலர்டு காம்பவுண்ட்ஸை உருவாக்குகிற தன்மை எப்போவுமே அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா ஜிங்கை தவிர மற்ற எல்லா டிரான்சிஷன் எலமெண்ட்ஸுமே ஃபார்ம் பண்ணுற காம்பவுண்ட்ஸினுடைய கலர்லாம் எப்படி இருக்குன்னா மிகவும் அதிகமான நல்ல கலர் இருக்கிறதா இருக்கும். அதை நீங்கள் கவனிச்சிருக்கலாம். ஸோ இப்போ மேற்கூறிய இந்த தகவல்களை வச்சு நாம் இப்போ என்ன செய்யலாம்னு சொன்னால் டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். டிரான்சிஷன் எலமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மெல்டிங் பாயிண்ட் அதிகமாக இருக்கணும், அடுத்ததாக டென்சிட்டி அதிகமாக இருக்கணும், அவங்கெல்லாம் கலர்டு காம்பவுண்ட்ஸை ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்போ இங்கே பாருங்கள், P அப்படின்ற எலமெண்ட்டுக்கு நமக்கு டென்சிட்டி அதிகமாக இருக்குது, அதனுடைய மெல்டிங் பாயிண்ட்டும் அதிகமாக தான் இருக்குது, அது கலர்டு காம்பவுண்ட்ஸை ஃபார்ம் பண்ணுற திறமையும் இருக்குது. அப்போ P அப்படின்றது டிரான்சிஷன் மெட்டல். அதே மாதிரி R அப்படின்றதும் டிரான்சிஷன் மெட்டல், S அப்படின்றதும் டிரான்சிஷன் மெட்டல். Q மற்றும் T என்னவா இருக்குன்னு சொன்னால் டென்சிட்டியும் கம்மி, மெல்டிங் பாயிண்ட்டும் கம்மி, அது கலர்டு காம்பவுண்டையும் ஃபார்ம் பண்ணலை. அப்போ இந்த 5 பேரில் P, R, S இவங்க மட்டும்தான் யாருன்னா டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ். நாம் இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா DEF அப்படின்ற ஒரு 3 எலமெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. இந்த 3 எலமெண்ட்டுமே பீரியாடிக் டேபிளில் ஒரே வரிசையில் ஒரே பீரியடில் தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இங்கே பாருங்கள், டி அப்படின்ற எலமெண்ட்டு ஒரு ஆக்சைடை ஃபார்ம் பண்ணுது. அந்த ஆக்சைடை நம்ம தண்ணியில் டிசால்வ் பண்ணும்பொழுது கிடைக்கிற அந்த சொல்யூஷனுடைய pH பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 7, 7ஐ விட குறைவாக இருக்குது. அப்போ தெளிவாக தெரிஞ்சு போச்சு டியினுடைய ஆக்சைடு ஒரு அசிடிக்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்ததாக எஃப்ஐ எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சாரி இ எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா தண்ணியில் டிசால்வ் பண்ணுறாங்க. ஈனுடைய ஆக்சைடு தண்ணியில் டிசால்வ் பண்ணுறாங்க. அப்போ நமக்கு கிடைக்கிற அந்த சொல்யூஷனுடைய pH மதிப்பு மிகவும் அதிகமாக இருக்கிறது. அதனால் எஃப்னுடைய ஈனுடைய அந்த pH மதிப்பு அதிகமாக இருக்கிற காரணத்தினால அது பேசிக்னு நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எஃப் எடுத்துக்கிறாங்க. எஃப்னுடைய ஆக்சைடை அவங்க வாட்டரில் டிசால்வ் பண்ணலை, அதனுடைய பிஹெச்சையும் கொடுக்கல. அதே வேளையில் அதை பற்றின வேற ஒரு தகவலை கொடுக்குறாங்க. என்னென்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்லையும் டிசால்வ் ஆகுது, சோடியம் ஹைட்ராக்சைட்லையும் டிசால்வ் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை அங்கே நமக்கு சொல்கிறாங்க. அப்போ இந்த தகவல்களின் அடிப்படையில் இந்த 3 எலமெண்ட்டும் DEF எங்கெங்கே இருக்கும், பீரியாடிக் டேபிளில் எந்த வரிசையில் இருக்கும், எப்படிப்பட்டதான வரிசையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இப்போ இ பார்க்குறீங்க, அது வந்து நமக்கு என்ன கொடுக்குது, பேசிக்கான சொல்யூஷனை கொடுக்குது. பேசிக்கான சொல்யூஷன்ஸ்லாம் வந்து எப்பயுமே பீரியாடிக் டேபிள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் இருக்கும், இடது பக்கத்தில் இருக்கும். அசிடிக் சொல்யூஷன்ஸ்லாம் வந்து எப்பயுமே வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கும். அப்போ ஈன்றது வந்து எங்கே இருக்கும், எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்லேயும் டி வந்து எக்ஸ்ட்ரீம் ரைட்லேயும் எஃப் வந்து நடுவுலையும் இருக்கும். ஆகவே நமக்கு இந்த கடைசி ஆப்ஷன் EFD இதுதான் நமக்கு சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். அடுத்ததாக கடைசி கேள்விக்கு நாம வந்திருக்கிறோம். Bond length of HF, hydrogen ஃப்ளூரைனுடைய bond length என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கண்டுபிடிக்க சொல்லி கேட்குறாங்க. இதற்கான ஃபார்முலா என்னன்னு சொன்னால் DHF, அதாவது distance between hydrogen and fluorine, RF அதாவது ஃப்ளூரினுடைய அணு ஆரம் ப்ளஸ் ஹைட்ரஜனுடைய அணு ஆரம் 0.09, அப்புறம் எக்ஸ்ன்னு சொன்னால் electronegativity, electronegativity of fluorine minus electronegativity of hydrogen. இதில் ஆர்எஃப்னு சொன்னால் அணு ஆரம். ஆனால் நம்மக்கிட்ட என்ன கொடுக்கல, அணு ஆரம் கொடுக்கல. அதுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னால் அந்த மூலக்கூறுக்கு நடுவில் இருக்கிற பாண்ட் லென்த்து தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நமக்கு அணு ஆரம் வேணும்னா பாண்ட் லென்த்தை நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணோம். ஸோ நமக்கு 0.72 ஆங்ஸ்ட்ராம் கிடைக்குது. அடுத்ததாக ஹைட்ரஜனுடைய அணு ஆரத்தை நம்ம என்ன செய்யணும், 0.74 டிவைடட் பை 2 போட்டோம்னா நமக்கு 0.37 ஆங்ஸ்ட்ராம் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த ஃபார்முலாவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும் பொழுது 0.72 plus 0.37 minus 0.09 4.0 minus 2.1, இது எல்லாத்தையும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு 0.919 ஆங்ஸ்ட்ராம் அப்படின்ற ஒரு ஆன்சர் கிடைக்கும். இந்த 0.919 நம்ம வேற எப்படி எழுதலாம்னா 0.919 into 10 power minus 10 meters அப்படின்னு எழுதலாம். அப்போ ஒரு ஹைட்ரஜன் மற்றும் ஃப்ளூரின் இந்த இரண்டிற்கும் நடுவிலே இருக்கிறதான ஒரு தொலைவு என்ன அப்படின்னு பார்த்தா 0.919 into 10 power minus 10 meters. இது வரைக்கும் நாம் PGTRBக்கு தேவையான வேதியியல் பாடத்திலிருந்து ஆவர்த்தன பண்புகளை ஒரு சில கேள்வி பதில் மூலமாக பார்த்தோம். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.